ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம நிஷா இருந்துட்டு பயங்கர கோவத்தோடு இருக்காங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்து போக போகிறோம், நீங்கள் வந்து எல்லாருமே வந்து ரெடியாக இருங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து கிஃப்ட்ஸ் எல்லாத்தையுமே வந்து வாங்கி வந்து வச்சுக்கிட்டாங்க. நம்ம யாரா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம இது யார் கதிரேசன் வந்து கிஃப்டெல்லாம் வந்து வாங்கிட்டு வந்துட்டார். ஸோ வாங்கிட்டு வந்ததும் வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, கிஃப்டெல்லாம் வாங்கிட்டு வந்ததும் எங்கேப்பா போகிறோம், நம்ம வந்து எதுக்காகப்பா இந்த கிஃப்டெல்லாம் வந்து வாங்கிட்டு வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குவோம். உடனே நம்ம கதிரேசன் இருந்துட்டு என்ன சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இது வந்து நம்ம வந்து ஒரு இடத்துக்கு வந்து போக போகிறோம், முக்கியமான ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொன்னதுனால என்ன ஃபங்க்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அது கேட்ட உடனே வந்து நம்ம கதிரேசனும் வந்து பதில் சொல்கிறாரு, அந்த ஃபங்க்ஷன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. என்ன ஃபங்க்ஷன் சொல்லிட்டு வந்து சொன்ன உடனே வந்து பார்த்தீங்கன்னா, அப்படியே நிஷாவுக்கு வந்து பயங்கரமான ஒரு கோபம், பயங்கரமான ஒரு கடுப்பு. எப்படி இந்த நிகழ்ச்சியை வந்து அவங்க வந்து சந்தோஷமாக வந்து நடத்திடுறாங்க, எப்படி அவங்க வந்து சந்தோஷமாக வந்து இருந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் வந்து பார்த்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பயங்கரமான ஒரு இது வந்து பொச்சரிப்பு வந்து வந்துடுதுங்க அவங்களுக்குள்ள. என்னடா இது வந்து இப்படி வந்து பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு டவுட் வந்து உண்டாயிடும். அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நிஷாவுக்கு வந்து என்ன கடுப்பு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே வந்து இந்த மல்லியை வந்து நீ வந்து ஒழிச்சு கட்டிடுவ அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் வந்து நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் நீ வந்து அவளை வந்து சும்மா வந்து ஆட்டம் போடுறதுக்கு வந்து விட்டுவிட்டு இப்படி வந்து பண்ணிகிட்டு இருக்கியே நிஷா, இது நிஷா நீ வந்து என்ன தான் வந்து பண்ணிகிட்டு இருக்க, உங்கள் அப்பாவுக்கு வந்து என்ன அறிவு கிறிவு ஏதாச்சும் வந்து இருக்கா இல்லையா, இல்லை என்ன தான் வந்து பண்ணிகிட்டு இருக்காரு அவர், சும்மா தேவையில்லாமல் வந்து என்னை வந்து டிஸ்டர்ப் பண்ணிகிட்டு இருக்கா அந்த மல்லி. ஸோ அவளும் அவன் அந்த விஜயும் வந்து ரெண்டு பேரும் வந்து நீ வந்து வீட்டோட வந்து இது பண்ணிடுவ, அந்த மல்லியை வந்து அடித்து வந்து ஓட விட்டுருவ, அதான் ரேணுகா வந்து கிடச்சிட்டான்னு சொல்லிட்டு வந்து நீ வந்து விஜயை வந்து அங்கே வந்து கைக்குள்ளே வந்து போட்டுப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சேன். ஆனால் நீங்கள் வந்து பண்ணுறதை வந்து பார்த்தா அந்த மல்லி தான் வந்து எல்லாரையும் வந்து கைக்குள்ளே வந்து போட்டுக்கிட்டு இப்போ வந்து அந்த ஆட்டம் வந்து ஆடிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம யார் ராஜேஸ்வரி வந்து சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு உடனே நிஷா இருந்துட்டு அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி தான் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ அப்படி பண்ணிகிட்டு இருக்கும்போதுமே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து கடுப்பாக தான் வந்து போயிட்டுருக்கு. நான் என் அப்பாவுக்கு வந்து சொல்லிட்டு தான் இருக்கேன், அவர் வந்து புரிஞ்சிக்காமல் அவர் இந்த வேலையெல்லாம் வந்து பண்ணிகிட்ருக்காரு. ஸோ அவரை வந்து எப்படியாச்சும் வந்து நம்ம வந்து மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நிஷா வந்து சொல்லி சொல்கிறாங்க. அதுவும் இல்லாமல் இப்போ வந்து கதிரேசன் சொல்லி சொன்னதும் வந்து என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, அங்கே ஏற்கனவே வந்து ஏற்றி விட்டுட்டாங்க நம்ம ராஜேஸ்வரியும், அதுக்கப்புறம் வந்து ரஞ்சிதாவும் வந்து பயங்கரமாக வந்து ஏற்றி விட்டதுனால இப்போ வந்து என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, சரி ஓகே இந்த ஏற்று ஏத்தத்துக்கு வந்து அங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம கதிரேசன் வந்து சொல்லி சொன்னதுக்கு இன்னும் வந்து அப்படியே வந்து நிஷாவுக்கு வந்து பயங்கரமான ஒரு கோபம் வந்து உண்டாயிடுச்சு. ஸோ எப்படி வந்து அவங்க வந்து கொண்டாடிடுறாங்க, அவங்க வந்து நிம்மதியாக வந்து இருந்துருவாங்களா, அந்த நிம்மதியை வந்து எப்படி வந்து கெடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்கிட்ட வந்து கற்றுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நிஷா இருந்துட்டு பயங்கரமான வந்து மனசுக்குள்ளே வந்து நினச்சிக்கிட்டு வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே வந்து பார்த்திங்கன்னா ரேணுகாவுக்கும் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமான ஒரு அப்படியே வந்து ஒரு ஷாக்கு, என்னடா இது அவங்க ரெண்டு பேருக்கும் வந்து கல்யாண நாளுன்னு சொல்லி சொல்கிறாங்க, அதை வந்து இவங்க வந்து கொண்டாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்கிறானே, இந்த கதிரேசனுக்கு வந்து வேறு வேலை இல்லையா, என்ன இப்படி வந்து சொல்லி சொல்லிட்டான், கொண்டாடலான்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ரேணுகாக்கும் ஒரே வந்து இதாகிடுச்சு. என்ன இது, அவங்க ரெண்டு பேரையும் வந்து ஒன்றா ஜாலியாக வந்து இருக்க விடுறீங்க, என்ன வந்து விஜய் கூட வந்து இருக்கவே வந்து விடலையே, நான் வந்து விஜய் கூட தான் வந்து இருக்கணும், எனக்கு வந்து விஜய் தான் வந்து வேணும் அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த யார் ரேணுகா இருந்துட்டு கண்டிப்பாக வந்து அந்த ட்ராக் வந்து போயிட்டு போகிறாங்க. அப்போது நைட்டு ஒரு மணிக்கு வந்து அவங்க இன்றைக்கி நைட் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டே பண்ண போகிறது வந்து கதிரேசனோட வீட்டில் வந்து கிடையாது. அப்படி கதிரேசனோட வீட்டில் வந்து ஸ்டே பண்ணியிருந்தாங்கன்னா இவங்க வந்து என்ன பண்ணியிருக்கணும், எப்படியாச்சும் வந்து கதிரேசன் கிட்ட இருக்கிற பணத்தை வந்து ஆட்டையை வந்து போட்டுக்கிட்டு வந்து போயிருக்கணும். அதே மாதிரி வந்து ஆட்டையும் வந்து போடுறாங்க. ஸோ அந்த பணத்தை வந்து ஆட்டையை போட்டுட்டு வந்து என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா எப்படி வந்து வந்திருப்பாங்க. ஏன்னா கதிரேசன் வந்து சொல்லி சொன்னது என்ன சொல்லி சொன்னார், நாம் வந்து இன்றைக்கி வந்து அங்கே வந்து போக போகிறோம், அங்கே வந்து போயிட்டு நம்ம வந்து ஃபங்க்ஷன் வந்து கொண்டாட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கதிரேசன் வந்து சொல்லி சொன்னார். ஆனால் இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா கதிரேசனுக்கு வந்து மயக்க மருந்து வந்து கொடுத்து அந்த மயக்க மருந்து ஸ்ப்ரே வந்து மூஞ்சில் வந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்கள வந்து மயக்கம் அடைய வச்சுட்டு அந்த பணத்தை வந்து பார்த்திங்கன்னா அவருடைய லாக்கர்லேருந்து வந்து அசால்ட்டாக வந்து ரகுவும் அவனுடைய கூட்டாளியுமே வந்து சுடருக்கு வந்து தெரிஞ்சு எடுத்துகிட்டு வந்து போயிடுறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு தெரிஞ்சு தான் வந்து நடக்குது. அப்போது ஒரு வேளை வந்து அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து போகாமல் இந்த சுடர் வந்து ஏதோ ஒரு ட்ராமா வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த ட்ராமா வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. கண்டிப்பாக வந்து நிஷாவுமே வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து எதிராக தான் வந்து இருந்திருப்பாங்க. அவங்களுடைய இதுக்கு வந்து நம்ம வந்து எதுக்காக வந்து போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்க வந்து எதிர்ப்பை வந்து தெரிவிக்கும். இதுக்கு வந்து நான் வந்து நான் வந்து இங்கேயே வந்து இருந்துக்கிறேன், அந்த விஜய் கூடயும் மல்லி கூடயும் நான் வந்து அவங்க இருக்கிற இடத்துல வந்து நான் வந்து இருக்கலை அப்படிங்கிற மாதிரி வந்து இவங்களுமே வந்து ஏதாச்சும் ஒரு ட்ராமா வந்து போட்டிருப்பாங்க. அந்த மாதிரி தான் வந்து நடந்திருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா இதுலேயே வந்து தெரிஞ்சுக்கணும். அப்போது கதிரேசனும் யாருமே வந்து போகல அந்த ஃபங்க்ஷனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வரதுக்கு சு சுடருமே வந்து போகல, நிஷாவுமே வந்து போகல, கதிரேசனுமே வந்து போகல, இவங்க மூணு பேருமே வந்து போகல. அப்படிங்கிறபோது என்ன ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபங்க்ஷனுக்கு அவங்க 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 பாட்டுக்கு வந்து இருந்துட்டு வராங்க. இவங்க இந்த பாட்டுக்கு வந்து இங்கே இருந்துக்கிட்டு இப்போ கதிரேசனுடைய பணத்தை மட்டும் ஆட்டிய போடுறதுக்கு வந்து இந்த சுடர் வந்து பிளான் பண்ண மாதிரி வந்து கண்டிப்பாக வந்து ரகுவும் அவனுடைய கூட்டாளியுமே வந்து வந்துடுவாங்க. ஸோ அவங்க வந்து அந்த பணத்தையும் வந்து ஆட்டிய போட்டுடுறாங்க. அந்த ஆட்டிய போட்ட பணத்தை வந்து என்ன பண்ண போகிறாங்க, சேஃபாக வந்து வெளியே வந்து கொண்டு போகிறாங்களா, இல்லை கதிரேசன்கிட்டே வந்து மறுபடியும் வந்து மாட்டிக்கிறாங்களா அப்படிங்கிறது தான் வந்து அடுத்த கட்ட நடவடிக்கையாக வந்து இருக்க போகுது. அப்படி மட்டும் கதிரேசன் கிட்ட வந்து மாட்டிக்கிட்டாங்க, உரு தெரியாமல் வந்து உருக்கி விட்டுருவாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது ரொம்ப வந்து சந்தோஷமாக இருக்குது எனக்கு. வந்து மாட்டிக்கிட்டாங்கன்னா அப்படியே ஆ ஏகப்பட்ட சந்தோஷமாக இருக்குங்க. சரி பொறுத்திருந்து பார்க்கலாம், கதிரேசன் கிட்ட வந்து மாட்டுவாங்களா மாட்ட மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு சுடரோட பிளான் வந்து ஒர்க் அவுட் ஆகுமா ஆகாதா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.